மனதார நன்றி செலுத்துவோம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு உங்களையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எல்லா துதி ஸ்தோத்திரங்களுக்கும் பாத்திரரான எங்கள் பரிசுத்தமுள்ள தேவரீர், காலை பொழுதுக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. காலையையும் மாலையையும் கலிகூற பண்ணுகிற எங்கள் தேவன், காலைதோறும் உம்முடைய புதிய கிருபைகளால் எங்களை நிரப்புகிற தேவன், உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். இப்பொழுதும் நல்ல ஒரு ஜெப வேளையை தந்திருக்கிறீங்க. ஒன்று சேர்ந்து உம்மை உயர்த்த கிருபைகளை பெருக்கிக் கொள்ள கர்த்தர் கிருபை தந்திருக்கிறீங்க. நன்றி அப்பா. இந்த ஜெப வேளை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்க. எனக்குள்ளே எங்களுக்குள்ளே யாதொரு குறைவுகள் இருந்தாலும் தயவாய் பொறுத்து மன்னித்தருளும். ஒரு பரிசுத்த அலங்காரம் உண்டாயிருக்கட்டும். எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜெப தூபங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் தேவனுக்கு முன்பாக பிரதியாயிருக்கட்டும். உமக்கே மகிமை உண்டாக பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ, நான் தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ? திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ, நான் தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ? திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ, நான் தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ? அருட்கடலாமீசன் அடியவர் பாசன், அருட்கடலாமீசன் அடியவர் பாசன், ஒருக்கம் நிறைந்தவின் நோயிரான நேசன், பாதம் சேராமல் இருப்பேனோ, நான் தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ? ஆவியும் ஆத்மமும் ஆண்டவர் பங்கே, ஆவியும் ஆத்மமும் ஆண்டவர் பங்கே, கோவில்லவரெல்லாம் புகலிடம் எங்கே? திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ? சத்திய மார்க்கமும் சகலமுமான, சத்திய மார்க்கமும் சகலமுமான நித்திய ஜீவனும் நிமலனுமான திருப்பாதம் சேராமல்
இருப்பேனோ
நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ? ஆறுதல் தேறுதல் அளித்திடும் சேயன், ஆறுதல் தேறுதல் அளித்திடும் சேயன், கூறும் மகிமையில் சேர்த்திடும் தூயன், திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ? உலகில் மெழுகுபோல் உருகுதன் நெஞ்சம், உலகில் மெழுகுபோல் உருகுதன் நெஞ்சம், அலையாது திருவடி வணங்கினேன் தஞ்சம், திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ? திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ? Thank you, Jesus. உமக்கு நன்றி.
எல்லாரும் அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதில், புதிய நாளில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நாம் கொஞ்சம் உள்ளத்திலிருந்து ஆண்டவர் அப்படியே மகிமைப்படுத்த போகிறோம். எல்லாரும் வாய்களை திறந்து கர்த்தருடைய நாமங்களை சொல்லி, அவருடைய மகத்துவங்களை சொல்லி அவரை அப்படியே துதிக்க போகிறோம். கர்த்தர் செய்த எல்லா காரியங்களையும் சொல்லி ஆண்டவருக்கு நன்றி செலுத்த போகிறோம். நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கிருபையுள்ளவரே உம்மை துதிக்கிறோம், உண்மையுள்ளவரே உம்மை துதிக்கிறோம், உருக்கம் உணர்ந்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். சகலத்தை சிருஷ்டித்தவரே உம்மை துதிக்கிறோம், அண்ட சராசரங்களை வார்த்தையினால் உண்டாக்கினவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். சகலத்தையும் உண்டாக்கி இந்நாள் வரை காத்து வருகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆதியும் அந்தமும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம். அல்பாவும் ஓமேகாவும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம். இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்று மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
Thank you, Jesus.
உம்முடைய நாமத்தை உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. யோசனைகளில் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்,
செயல்களில் வல்லவரே உம்மை துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்,
அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே உம்மை துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்,
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம். கூட இருப்பவரே உம்மை துதிக்கிறோம். எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். துணையாளரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. துன்பத்தில் தாங்கும் துணையாளரே உம்மை துதிக்கிறோம். எங்கள் ஆத்தும நேசரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. தாயின் கருவில் உருவாகும் முன்னே எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. எத்தனை விபத்துக்கள், எத்தனை நாச மோசங்கள், எத்தனை ஏமாற்றங்கள், தோல்விகள், படுகொலிகள், இவைகளுக்கெல்லாம் நீங்களாக்கி எங்களை மீட்டு ரட்சித்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா.
நன்றி.
நன்றி அப்பா, நன்றி அப்பா. வியாதிப்பட்ட நேரத்தில் சுகம் தந்தீங்களே, பலவீனப்பட்ட நேரத்தில் பலன் தந்தீங்களே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. சோர்ந்து போன நேரம் எங்களை தைரியப்படுத்தினீங்களே, உமக்கு நன்றி. நாங்கள் அழுத போதெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைத்திருக்கிறீங்களே, நன்றி சொல்லுகிறோம். நன்றி, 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 நன்றி அப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. நன்றி, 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 நன்றி இயேசுவே. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. கிருபைகளை பெருக பண்ணுகிறவரே உமக்கு நன்றி. கிருபைகளை பெருக பண்ணுகிறவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த வேளையில கூட ஆண்டவரே ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்தி, ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்தி, பாவமர கழுவி பரிசுத்தப்படுத்தி, பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக, வழி நடத்துவீராக, வழி நடத்துவீராக. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும் ஐயா. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுங்கப்பா. ஆண்டவரே, இந்த ஜெப வேளையில இப்பொழுது கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். எங்களோடு பேசுவீராக. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
மத்தேயு சுவிசேஷம் 5வது அதிகாரம். மத்தேயு சுவிசேஷம் 5வது அதிகாரத்தில் 1-16 வசனங்கள்.
அவர் திரளான ஜனங்களைக் கண்டு மலையின் மேல் ஏறினார். அவர் உட்கார்ந்த பொழுது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்தார்கள்.
அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்னவென்றால்,
ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள்.
சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள்.
இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள்.
இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்.
சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள்.
நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் மேல் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள்.
சந்தோஷப்பட்டு களிகூருங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே.
நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது.
நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது.
விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டிலுள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும்.
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபைகள் புதியவைகள், அதை பெற்றுக்கொள்வதற்காக ஆண்டவர் நமக்கு அளித்த ஒரு நல்ல ஒரு ஈவு, ஒரு கிருபை. சரியா? இன்றைக்கும் வாசிக்க கேட்ட இந்த வேத பகுதியை நம்ம அநேக நேரங்களில் சர்ச்சிலையும் வாசியிருக்கிறோம், தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் வாசியிருக்கிறோம். மலை பிரசங்கம்னு சொன்னால் தெரியாதவங்களே இருக்காது. இந்த மத்தேயு சுவிசேஷம் 5, 6, 7ஆம் அதிகாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் மலை பிரசங்கம். இந்த பிரசங்கத்தில் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுல ஏசப்பா அழகாக கற்றுக் கொடுத்துருப்பாங்க. ஆமாம், பெரிய பெரிய தலைவர்கள் முதற்கொண்டு இந்த மலை பிரசங்கத்தை குறித்து சொல்லுகிற பொழுது இதை மாதிரி ஒரு பிரசங்கத்தை, இதை மாதிரி நல்ல வார்த்தைகளை வேற எங்கேயும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. குறிப்பாக நம்முடைய தேச தந்தைன்னு சொல்லப்படுகிற உண்மையான காந்தியடிகள் கூட மலை பிரசங்கத்தை குறித்து ரொம்ப அழகாக எழுதி வைத்திருக்கிறதாக அழகாக சொல்லுவாங்க. சரி, அதுக்கப்புறம் தான் 8வது அதிகாரத்தை தான் மலையிலேருந்து இறங்கி வந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். சூப்பர். இன்றைக்கும் நம்ம நிறைய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நீங்கள் அழகாக கவனிச்சிருப்பீங்க. நம்மளுடைய தியானத்திற்கு ஆதாரமாக அந்த 16வது வசனத்தை எடுத்துக்கொள்ளலாம். 16வது வசனம் 16. இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு உங்களை மகிமைப்படுத்தும்படி அல்ல, உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தின் தேவனை மகிமைப்படுத்தும்படிக்கு. சரியா? அப்போ உங்க நற்கிரியைகள் யாருக்கு மகிமையை கொண்டு வருது அப்படின்னா பரலோகத்தின் பிதாவுக்கு, பரலோகத்தின் தேவனுக்கு மகிமையை கொண்டு வருகிறது. குறிப்பாக கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படின்னு சொன்னாலே இன்னைக்கு நம்ம வாசிக்க கேட்ட பகுதியில நீங்கள் பூமிக்கு உப்பா இருக்கிறீங்க. உப்பில்லாத பண்டம் குப்பையில. உப்பானது சாரமற்று போனால், நீங்க உப்பு, நீங்க சாரம் இல்லாம போனீங்கன்னா வெளியே கொட்டப்படுவதற்கும் காலால் மிதிக்கப்படுவதற்குமே வெளியே வேறொன்றுக்கும் உதவாது. நீங்கள் உப்பு. இப்போ உப்பு சாரமுள்ள உப்பா இருக்கணும். அடுத்து நீங்கள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். உலகத்துக்கு வெளிச்சம். விளக்கு தண்டில் வைக்கணும், வீட்டில் எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்கணும். அப்போ உங்கள் நற்கிரியல் அப்படி இருக்கணும், உப்பை போல ஒளிய போல இருக்கணும் அப்படின்னு அழகான ஒரு மலை பிரசங்கம். அப்படி வெளிச்சமா உப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டீங்கன்னா பரலோகத்தின் தேவனுக்கு மகிமை உண்டாயிருக்கும். இன்றைக்கு நாம அப்படி இருக்கிறோமா? இன்றைக்கு உங்க உங்க பணிகளுக்கு போக போறீங்க, ஒவ்வொருத்தரும் வித்தியாசமான எதிர்பார்ப்போடு கூட இருப்பீங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது எல்லாம் இவைகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. எவைகள் இங்க விரும்புகிற எல்லாம் கொடுக்கப்படும். ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டோம்னா பரலோகத்தின் தேவனுக்கு மகிமை உண்டாயிருக்கும். பரலோகத்தின் தேவன் உங்கள் தேவைகளை எல்லாம் சந்திப்பார்.
ஆமா, வேதத்துல ஒரு 2-3 காரியங்களை வேகமா நம்ம பார்க்கலாமா? முதலாவதாக நம்முடைய நடவடிக்கை தேவனுக்கு மகிமையை கொண்டு வரணும். நம்முடைய நடவடிக்கை தேவனுக்கு மகிமையை கொண்டு வரணும். இந்த யோசேப்பு சம்பவத்துக்கு வாங்களேன். போத்திபார் கம்ப்ளைண்ட் பண்றார். பார்வோன் ஒண்ணுமே விசாரிக்கல. ஆமா, அரசனுடைய ராஜாவினுடைய உத்தரவினால் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது அவசரத்துல. ராஜாவுடைய உத்தரவினால அந்த போத்திபார் வீட்டிலேயே இருக்கிற சிறைச்சாலைக்கு தள்ளப்படுகிறார் யோசேப்பு. ஆனால் அதே பார்வோன் தேவாவியை பெற்ற இவனைப் போல வேற யாரு இருக்கிறா அப்படின்னு சாட்சி சொல்லுகிறார் பாருங்க. நடவடிக்கை, நம்முடைய நடவடிக்கை எப்படி இருக்கு இன்னைக்கு? இது நிமித்தமாய் தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டுருச்சா? யோசேப்பு நிமித்தமா இன்னைக்கு தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டுருச்சு. சரிதானே? நாம இன்னைக்கு முதலாவது நம்முடைய நடவடிக்கையை சரிப்படுத்திட்டோம்னா பிதாவின் தேவனுக்கு மகிமை உண்டாயிருக்கும். ரெண்டாவது இன்னொரு காரியம் சொல்ல போனா தானியேல் புஸ்தகத்திற்கு வாங்க. தானியேல் புஸ்தகத்துல 3வது அதிகாரத்துல 7 மடங்கு அக்கினிச்சூளை கொளுத்தப்பட்ட சம்பவம் அங்க இருக்கு. யாரெல்லாம்? அனனியா, மீசாவேல், அசரியா. இந்த 3 பேருக்கு விரோதமா அந்த இடத்துல நீங்க வாசிக்கும் பொழுது ராஜாவுக்கு உக்கிர கோபம். யார் மேல? இந்த அனனியா, மீசாவேல், அசரியா மேல. காரணம், இவங்க ராஜாவுடைய சொல்லுக்கு கீழ்ப்படியலைங்கிறது போல நான் சொன்னா நீங்க செய்யணுங்கிற மாதிரி சொல்றாரு. ராஜாவே, அது உமக்கு தெரிந்திருக்க கடவுது, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் இதை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். எரிகிற அக்கினி சுளைக்கும் ராஜாவாகி உம்முடைய கைக்கும் அவர் எங்களை விடுவிப்பார், விடுவியாமல் போனால். இப்படி பதில் சொல்லும்போது ராஜாவுக்கு கோபம் வருமா வராதா? தங்கள் தெய்வத்தை தொழுது கொள்கிற தொழுகையிலே உறுதியாயிருந்தாங்க. முதல்ல நம்ம பார்த்தோம் நடவடிக்கைகளில, ரெண்டாவது தொழுகையில. நம்ம தொழுகையில எப்படி இருக்கிறோம்? உலகத்தையும் நேசிக்கிறோம், ஆண்டவரும் வேணும்னு சொல்றோம். உலகத்து காரியங்கள் நம்ம வாழ்க்கையில கலந்துருதில்ல. சும்மா கிடக்கிற எலுமிச்சம்பழத்தை பார்த்தா, ஆமா, அதை கொண்டு வந்து நம்ம வீட்டில் வாகனத்துக்கு அடியில் வைக்கிறோம், அதை சுற்றி தடவுறோம். ஆமா, ஒரு தேங்காயை எடுத்தா அதை கொண்டு வந்து நம்ம தலையை சுத்துறோம். ஒரு கற்பூரத்தை உலகம் வழக்க உலக வழக்கம் நமக்குள்ளேயும் வந்துருது. இல்லை, தொழுகை விஷயத்திலையும் சரியா இருக்கணும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி. என் நற்கிரியை எப்படி இருக்கணும்? இப்ப ராஜா சொல்றார் பாருங்க பின்னாடி, 7 மடங்கு அக்கினி கொளுத்தியாச்சு, உள்ள போட்டா இவங்க எரியலை. லாஸ்ட்ல ராஜா ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். எந்த ராஜா? உக்கிர கோபத்தோடு இருந்த அந்த ராஜா தான் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அந்த நான் வாசிக்கிறேன் கவனிங்க. 3வது அதிகாரத்துல இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி? ஆமா, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவருடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்படி ராஜா சொல்லுறார் நேபுகாத்நேச்சார். ஏன்னா அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார். ரட்சிக்கத்தக்க தேவன் இவரை மாதிரி யாரும் கிடையாது. ராஜா மகிமையாய் சொல்றார். இப்ப தேவனுக்கு மகிமை உண்டாருச்சா? இவ்விதமாய் உங்கள் நடக்கைகளை கண்டு பரலோகத்தின் தேவனை மகிமைப்படுத்தும்படிக்கு உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்கட்டும். முதல்ல பார்த்த நடவடிக்கையில உண்மையா இருக்கணும். ரெண்டாவது தொழுகையில உண்மையா இருக்கணும். அடுத்து ஆமா சமுதாய வாழ்க்கையில நாம எப்படி இருக்கிறோம்? அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுக்கு வந்தீங்கன்னா 10வது அதிகாரத்துல கொர்நேலியோ பத்தி சொல்லப்பட்டிருக்கு. கொர்நேலியு எப்படிப்பட்ட மனுஷன் அப்படின்னு அங்க பயத்துல சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? கொர்நேலியுவை பற்றி அவன் இத்தாலியா பட்டணத்தில் இருந்த ஒரு மனுஷன். ஆனால் அவனை குறித்து வேதம் சொல்கிறது, அவன் தேவபக்தி உள்ளவன், வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவன், நிறைய தான தர்மங்களை செய்தவன், மாத்திரமல்ல தேவனை நோக்கி எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறவன், ஜெபித்துக் கொண்டிருக்கிறவன். ஆண்டவர் அவனுக்காக எவ்வளவு ஈஸியா ஆமா பேதுருவை அனுப்பிட்டாரு. பேதுருவை அனுப்பிட்டாங்கல்ல. ஆமா, ஒண்ணு நம்முடைய அடுத்த நம்முடைய கிரியை, நம்ம சமுதாயத்துல பணிகள் நமக்கு எப்படி இருக்கு, நம்ம பத்தி எல்லாரும் என்ன சொல்றாங்க, இவங்க கிறிஸ்தவங்க சூப்பர் அப்படி சொல்றாங்களா, இவனும் கோயிலுக்கு போய் இவளும் கோயிலுக்கு போய் என்னத்த போங்க அப்படின்னு சொல்றாங்களா? கொஞ்சம் என்னை கவனிச்சு பாருங்க. அப்போ அழகா வேதம் சொல்கிறபடி உங்களுடைய வெளிச்சம் பிரஜாதிகளுக்கு முன்பாக பிரகாசிக்கட்டும். எப்படி மனுஷர் உங்கள் நற்கிரிகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படிக்கு உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. ராஜாவே சொல்றார், பார்வோன் ராஜா இவ்விதமாக. ஆமா, தேவாவியை பெற்ற மனுஷனை மாதிரி ஒருவனும் இல்லை. நேபுகாத்நேச்சர் சொல்றார், ஆமா இவங்க தேவனுக்கு முன்பாக நடுங்குங்க, ரட்சிக்கத்தக்க தேவன் வேற ஒருத்தரும் இல்லை. கொர்நேலியுக்கு சொல்லப்படுகிற காரியம், ஆமா நீ உன் தான தர்மங்கள் எல்லாம் கேட்கப்பட்டுருச்சுப்பா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய சுபாவங்களை கொஞ்சம் பாருங்க.
நம்முடைய கிரியைகள் எப்படி இருக்கு? நம்முடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கு? நம்முடைய தொழுகை எப்படி இருக்கு? கொஞ்சம் பாருங்களேன். நாம் அழைக்கப்பட்ட அழைப்பை சரியா உணர்ந்து செஞ்சிட்டோம்னா பரலோகத்தின் தேவனுக்கு நம்மால மகிமை உண்டாயிருக்கணும். பள்ளிக்கூடத்தில் படிக்கிறீங்களா? கல்லூரியில் படிக்கிறீங்களா? வேலை பார்க்குறீங்களா? தொழில் பண்ணுறீங்களா? உங்களுடைய லேபர்கிட்ட, உங்களுடைய தொழிலாளிகள்கிட்ட நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க? நீங்கள் வியாபாரம் பண்ணுற இடத்துல வரக்கூடிய கஸ்டமர்கிட்ட எப்படி நடந்துக்கிறீங்க? நீங்கள் அப்படி நடந்து பாருங்க. உங்கள் நிமித்தமாய் பிரஜாதிகளுக்குள்ளே தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அந்த கிருபை இன்றைக்கு உண்டாகட்டும். இன்றைக்கு நம்மை நாம் மாற்றிக்கொள்ளுவோம். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்கள் வாழ்க்கையில் நிறைவாக இருக்கும். அந்த கிருபையை கர்த்தர் தருவாராக. இப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா? முழங்கால் போடுவோம்.
எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுது காயமுடைய சமூகத்தில் வருகிறோம். கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். புதிய நாளிலேயும் கூட புதிய கிருபைகளை பெற்றுக்கொள்கிற இந்த காலை வேளையில உம்முடைய சமூகத்தில் நிற்கிறோம் ஐயா. இந்த காலை பொழுதில் இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் புதிய கிருபைகளை பொழிந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். புதிய ஆசீர்வாதங்களை இந்த புதிய நாளில் தந்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளுடைய பலவீனங்களை மாற்றுங்க, வியாதிகளை மாற்றுங்க, வியாதியின் கூறுகள் மாற்றப்படட்டும். என் தேவனாலே கூடாதவைகள் ஒன்றுமில்லை. என் தேவனாகிய கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் உம்முடைய சமூகத்தில் கெஞ்சுகிறோம். இப்பொழுது கூட தகப்பனே, உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய எல்லா பலவீனங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக. அற்புதத்தை செய்யுங்க, அதிசயத்தை செய்யுங்க. நீங்க செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே. இப்பொழுதும் இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் படிக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க. எதை கேட்கிறார்களோ அதை கடினமான காரியங்களே பாடங்களை எல்லாம் பிள்ளைகளுக்கு லகுவாக்கி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தேர்வுக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை பலத்தை கொடுத்து நல்ல ஆயத்தப்பட்டு தேர்வெழுத என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. தகப்பனே, இந்த வேளையில ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வாங்கப்பா. பாவ பழக்க வழக்கத்தில் சிக்கி தவிக்கிற பிள்ளைகள், பாவ பழக்க வழக்கத்தில் அடிமைத்தனத்தில் இருக்கிற பிள்ளைகள், போதை வழக்கங்கள் போதை வஸ்துக்கள் மீது அடிமைத்தனத்தில் இருக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து விடுவித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்மை விட்டு தூரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், உம்மை தேடாமல் இருக்கிற பிள்ளைகள், உம்மை கண்டுகொள்ள உதவி செய்யுங்கப்பா. படித்து வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற திறமைக்கேற்ற அனுபவத்திற்கேற்ற வேலையை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. நன்மையினாலும் கிருபையினாலும் முடி சுட்டுங்கப்பா. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களில் காணப்படுகிற திருமண தடைகளை மாற்றுங்க. திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். கற்ப தடைகளை மாற்றுங்க. கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும் அப்பா.
தகப்பனே, இந்த ஜெப வேளையில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களில் காணப்படுகிற பிரிவினைகள், போட்டி பொறாமைகள், மனக்கசப்புகள் எல்லாம் மாறட்டும். ஒரு ஐக்கியம் உண்டாகட்டும் ஐயா, ஒரு ஐக்கியம் உண்டாகட்டும். என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. நீங்கள் செய்ய போகிறதற்காக நன்றி. பிள்ளையுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற வியாபாரம், செய்கிற விவசாயம், செய்கிற தொழில் எல்லாவற்றையும் தேவனாகிய கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக, நீர் ஆசீர்வதிப்பீராக. நீங்கள் செய்ய போகிறதற்காய் நன்றி. நீங்கள் செய்ய போகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும். கண்மணி போல காத்தருளுங்க. நன்மை கிருபையும் தொடரும்படி செய்யுங்கப்பா. தகப்பனே, இன்றைக்கு பிறந்தநாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை நம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபையும் தொடரட்டும். வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். வீடு கட்டுகிற முயற்சி எடுத்திருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். அத்தனை காரியங்களை வாய்க்க பண்ணுங்க. வீட்டை கட்டி அதில் சுகமாய் குடியிருக்க பண்ணுங்க. தரித்திரங்கள் மாறட்டும், கடன் பாரங்கள் மாறட்டும், எதிர்பார்ப்புகள் தேவைகள் நிறைவேறட்டும் ஐயா. ஆதரவற்றிருக்கிற பிள்ளைகள், கண்ணீரும் கவலையோடு இருக்கிற பிள்ளைகளை இந்த காலை பொழுதில் ஆற்றி தேற்றுவீராக. என் ஆண்டவர் ஆற்றி தேற்றுவீராக. மனதில் சமாதானத்தை சந்தோஷத்தையும் என் தேவனாகிய கர்த்தர் தந்து வழி நடத்துவீராக. தேவ பிரசன்னம் எங்கள் ஒவ்வொருவரையும் மூடிக்கொள்ளட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென்.
ஆமென். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நடக்கிற இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில நீங்களும் குடும்பமாய் பங்கு பெறுங்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கு இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.